கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கூட உன்னத பாட்டு புத்தகத்தை பற்றி நாம் சில காரியங்களை தியானிப்போம். உன்னத பாட்டு இது ஐக்கியத்தின் வழியாக வருகிற சந்தோஷத்தை குறிக்கும்படியாக உன்னத பாட்டு புத்தகம் எழுதப்பட்டது. இந்த உன்னத பாட்டை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் இது காதல் கவிதைகளின் தொகுப்பு நூல். தேவனுடைய பார்வையில் அன்பையும் திருமணத்தையும் சித்தரிக்கிற உவமைகளால் நிறைந்த காதல் பாட்டுகளால் இப்புத்தகம் இருக்கிறது. இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் சாலமோன். எழுதப்பட்ட காலம் கிமு 965. இதில் உள்ள அதிகாரங்கள் 8. உன்னத பாட்டில் உள்ள மொத்த வசனங்கள் 117. இதில் உள்ள வார்த்தைகள் 2661. முக்கிய நபர்கள், உன்னத பாட்டு புத்தகத்தில் உள்ள முக்கிய நபர்கள் சாலமோன், சூலமித்தியாள், எருசலேமின் குமாரத்திகள். உன்னத பாட்டில் கிறிஸ்து. பழைய ஏற்பாட்டில் தேவன் இஸ்ரவேல் மக்களின் நாயகர், உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். புதிய ஏற்பாட்டில் சபையை மணவாட்டி என அழைக்கப்படுகிறது. இப்புத்தகத்தில் வரும் மணவாளன் இயேசு கிறிஸ்து. உன்னத பாட்டின் சுருக்கம்: அன்பில் விழுதல், அன்பிற்காக மணவாட்டியின் ஏக்கம். 1ஆம் அதிகாரம் 1-8 வசனங்கள் வரை அன்பிற்காக மணவாட்டியின் ஏக்கம். பரஸ்பர அன்பை வெளிப்படுத்துதல் 1ஆம் அதிகாரம் 9-2ஆம் அதிகாரம் 7 வசனம் வரைக்கும் பரஸ்பர அன்பை எப்படி வெளிப்படுத்துவது. ராஜா மணவாட்டியை காண்கிறார். 2ஆம் அதிகாரம் 8-17 வசனங்கள் வரை. மணவாட்டி பிரிவை பற்றி முதல் முறை கனவு காண்கிறாள். 3ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள் வரை. அன்பில் இணைதல், திருமண ஊர்வலம் 3ஆம் அதிகாரம் 6-11 வசனங்கள் வரை. மணமகளின் அழகை புகழ்தல் 4ஆம் அதிகாரம் 1-15 வசனங்கள் வரை. திருமணம் முடிந்தது 4ஆம் அதிகாரம் 16-5ஆம் அதிகாரம் 1 வசனங்கள் வரை. அன்பில் போராட்டம், மணவாட்டி இரண்டாவது தடவை பிரிவை பற்றி கனவு காண்கிறாள். 5ஆம் அதிகாரம் 2-7 வசனங்கள் வரை. மணவாளன் அழகை புகழ்தல் 5ஆம் அதிகாரம் 8-6 3 வசனங்கள் வரை. மணவாட்டியின் அழகை புகழ்தல் 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் 10 வசனம் வரை மணவாட்டியின் அழகை புகழ்ந்து சொல்வது. கடைசியாக அன்பின் முதிர்ச்சி, மணவாட்டிக்கு தன் வீட்டுக்கு செல்ல ஆர்வம். 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வரைக்கும். கடைசியாக பிரயாணமும் வீட்டுக்கு வருதலும் 8ஆம் அதிகாரம் 5-14 வசனம் வரைக்கும் பிரயாணமும் மணவாட்டி வீட்டுக்கு வருதலும் குறிக்கிறது. இந்த உன்னத பாட்டு புத்தகத்தை சுருக்கமாக தியானிக்க உதவிய கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.